Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீனவ சமூகத்தின் உரிமைகள் மீறப்பட ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது, ஜனாதிபதி மன்னாரின் தெரிவிப்பு. காப்போத்து உயர்தர பரீட்சை முடிவுகள் வெளியாகும் திகதி, பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பு. டித்வா புயலின் கோர சீற்றம், காணாமல் போகும் அபாயத்தில் 2 கிராமங்கள். பொலனறுவையில் கனமழை, சாரதிகளுக்கு வெளியான அறிவிப்பு. நடுவீதியில் தம்பதியினருக்கு நேர்ந்த துயரம், தீவிரமாகும் விசாரணை. சகோதரனை தடியால் அடித்து கொன்ற கொடூரம், தீவிர விசாரணையில் போலீசார். எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் கனமழை, பிரதீபராஜா வெளியிட்ட அறிவிப்பு. டித்வா புயலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது. இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். அனர்த்த நிலைமையினால் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத மீனவ குடும்பங்களுக்கு ஒரு வாரத்துக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்படும். மீனவ சமூகத்தின் உரிமைகள் மீறப்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும், நிலம் மற்றும் கடல் இரண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாட்டில் அரசாங்கம் செயல்படுகிறது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள மீனவ சமூகங்கள் தமது தொழிலை மேற்கொள்வதில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு கலந்துரையாடல்கள் மூலம் தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கும் மாவட்டத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை புனரமைப்பதற்கும் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்களை மீளாய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் பிற்பகல் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டுக்கு நிரந்தர தீர்வை எட்ட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அதற்காக தொடங்கப்பட்ட திட்டத்தை முறையான ஆய்வை மேற்கொண்டதன் பின்னர் தொடர்ந்து செயல்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மன்னாரில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக மீனவ சமூகம் எதிர்கொண்ட பிரச்சினைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் தற்போது சுமார் 12,000 மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் இதன்போது தெரிய வந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்படாவிட்டாலும் சீரற்ற வானிலை காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத நிலையிலுள்ள மீனவ குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவு பொதிகளை வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் பாதிக்கப்பட்ட மீனவ சமூகங்களுக்கு சீன அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை வழங்குவதற்காக சீன தூதரகத்துடன் கலந்துரையாடுவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. யோதவாவி நீரேந்து பகுதியில் சட்டவிரோதமாக காணிகள் கையகப்படுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் குளங்களின் எல்லைகளில் கற்களை இடுவதற்கு தடையாக இருப்பவர்கள் மீது சட்டத்தை அமுல்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மன்னார் மாவட்டத்தில் 70 குடும்பங்கள் அனர்த்தம் காரணமாக வீடுகளை இழந்துள்ளதோடு அந்த வீடுகளை நிர்மாணிப்பது மற்றும் இதற்கு தேவையான காணிகளை அடையாளம் காண்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இதற்காக ஒரு குழுவை நியமித்து அடுத்த 2 வாரங்களுக்குள் உரிய காணிகளை அடையாளம் காண்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலை உள்ளிட்ட வைத்தியசாலைகளில் வசதிகளை விரிவுபடுத்துதல், சுகாதார சேவைகள் மற்றும் கல்வி நடவடிக்கைகளை மீட்டெடுப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக திறைசேரியினால் வழங்கப்படும் 15,000 ரூபாவை கிராம உத்தியோகத்தர்களின் பரிந்துரையின் பேரில் பிரதேச செயலாளர்கள் மூலம் விரைவாக வழங்கி நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் சேதமடைந்த பாதைகள் மற்றும் பாலங்களை நிர்மாணித்தல், நீர் வழங்கல் மற்றும் மின்சார விநியோகத்தை சீர் செய்தல், நீர்ப்பாசன கட்டமைப்புகளை புனரமைத்தல், விவசாய மற்றும் கால்நடை துறைகளில் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் தமது வாழ்வாதாரத்தை மீண்டும் தொடங்குவதற்கான சூழலை உருவாக்குதல் குறித்தும் விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர், வன்னி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க, வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகம், பாராளுமன்ற உறுப்பினர்களான S Thilaganathan, M Jegatheeswaran, T Ravikaran, Sathiyalingam, Selvam Adaikalanathan, Kader Masthan, Rishad Bathiudeen ஆகியோர், நிதி அமைச்சின் செயலாளர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் வடமாகாண பிரதம செயலாளர் டி முருகேசன், மன்னார் மாவட்ட செயலாளர் கே கனகேஸ்வரன் மற்றும் அரசு அதிகாரிகள், பாதுகாப்படை அதிகாரிகள் என பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
2025ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சை நிலவும் பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தாலும் திட்டமிட்டபடி அடுத்த ஏப்ரல் மாதத்தின் முதல் பாதியில் பரீட்சை முடிவுகள் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பரீட்சைகள் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு நவம்பர் 27ஆம் தேதி வரை பரீட்சைகளை நடத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பரீட்சையின் மீதமுள்ள பாடங்களுக்கான பரீட்சையை ஜனவரி 12ஆம் தேதி முதல் நடத்த பரீட்சை திணைக்களம் முடிவு செய்துள்ளது. இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையின் விடைத்தாள்களின் மதிப்பீடு பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டுக்கு முன்னர் பரீட்சை முடிவுகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இரண்டு கிராமங்கள் காணாமல் போகக்கூடிய அபாயத்தில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. லக்கல, அட்டன்வல மற்றும் ரத்னிந்த ஆகிய பாரம்பரிய கிராமங்கள் இலங்கை வரைபடத்திலிருந்து முற்றிலும் மறைந்து போகும் அபாய நிலையை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டித்வா புயலின் தாக்கத்தால் நக்கல்ஸ் மலைக்காட்டு பகுதியிலுள்ள மாணிக்கல மலைத்தொடருக்கு அருகே ஏற்பட்ட மண் சரிவுகளே இந்த அபாயத்திற்கு காரணமாக அமைந்துள்ளன. ஆரம்பகட்ட புவியியல் ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த பாரம்பரிய கிராமங்கள் குடியிருப்பதற்கு பொருத்தமற்றவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனதை கவர்ந்த இயற்கை அழகுக்கு பெயர் பெற்ற மாணிக்கல மலைத்தொடரின் அடிவாரத்தில் நிலம் பிளந்துள்ளதுடன் அட்டன்வல கிராமம் முழுமையாக அபாய நிலையில் சிக்கியுள்ளது. அதேபோல் ரத்னிந்த கிராமமும் அபாயத்தில் இருப்பதாகவும் அப்பகுதி மக்களை வெளியேற்ற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் அட்டன்வல ஸ்ரீ நிக்கோராகம விகாரையின் கம்பராவி சமித தேரர் தெரிவித்துள்ளார். அட்டன்வல கிராமத்தில் 54 குடும்பங்கள் வெளியேற்றப்படவுள்ளதுடன் அங்கு 33 வீடுகள் காணப்படுகின்றன. விகாரை மற்றும் பல வீடுகளின் சுவர்கள் தரைகள் பிளந்து சேதமடைந்துள்ளதாகவும் ரத்னிந்த கிராமத்திலும் நிலப்பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை வரைபடத்திலிருந்து ஏற்கனவே மறைந்த முதல் கிராமமாக லக்கல வல்பொலமுள்ள பாரம்பரிய கிராமம் குறிப்பிடப்படுகிறது. அதே நிலை அட்டன்வல கிராமத்திற்கும் ஏற்படும் அபாயம் தற்போது உருவாகியுள்ளது. வல்புலமுள்ள கிராம மக்கள் போலவே தற்போது அபாயத்தில் உள்ள அட்டன்வல கிராம மக்களும் ராவண மன்னன் யுகத்திலிருந்து தொடர்ந்து வரும் பாரம்பரிய குடிமக்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் மலையக பகுதியை கடுமையாக பாதித்த மழை வெள்ளம் தற்போது ஏனைய பகுதிகளில் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பொலனறுவையில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சோமாவதிய சுங்காவில பிரதான வீதியை மீண்டும் தற்காலிகமாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் சுஜந்த ஏகநாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். கண்டி கரகம வீதியில் குருதெனிய பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் தம்பதியினர் படுகாயமடைந்துள்ளனர். நேற்று மாலை மோட்டார் சைக்கிள் ஒன்று வேன் மீது மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் படுகாயமடைந்து கண்டி தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கரகமவில் இருந்து கண்டி நோக்கி சென்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான பொருட்களை ஏற்றிச் சென்ற வேன் சாலையில் எதிர் திசையில் திரும்பிய போது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் வேன் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். கம்பகா பமுனுகம சேதவத்த பகுதியில் நேற்று மாலை தடியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் கம்புரு கமுவ துடெல்ல பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவருக்கும் அவரது சகோதரருக்கும் இடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறு காரணமாக சகோதரர் தடியால் தாக்கியதில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் பமுனுகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய 36 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பமுனுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நா. பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்று முதல் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை சீரான நிலைமையில் காணப்பட்டுள்ளது. எனினும் ஒரு சில பகுதிகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோல மத்திய ஊவா சப்ரகமுவ தெற்கு மற்றும் மேற்கு மாகாண பகுதிகளில் அவ்வப்போது மழை கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. அதேவேளை எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் சிறிய அளவிலான காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் வடக்கு கிழக்கு மத்திய சப்ரகமுவ ஊவா வடமத்திய மாகாணங்களில் கனமழை கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருகின்றது. இதனால் சில இடங்களில் நிலச்சரிவு நிகழ்வுகளும் பதிவாகியுள்ளன. இந்த நிலைமையில் எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இப்பிரதேசங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. எனவே இந்த நாட்களிலும் நிலச்சரிவை தூண்டும் கனமழை கிடைக்கும் என்பதனால் மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். நிலச்சரிவு அபாயத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்டு தற்போது பாதுகாப்பான இடங்களில் உள்ள மக்கள் மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறந்தது. இன்றைய நிலையில் நாட்டின் பல பிரதேசங்களிலும் உள்ள பெரும்பாலான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. இந்த டிசம்பர் மாதம் முடியும் வரையில் அவ்வப்போது மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதிலும் குறிப்பாக 16ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 29ஆம் தேதிக்கிடையில் நாடு முழுவதும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே நீர்த்தேக்கங்களின் நிர்வாகத்தோடு தொடர்புடையவர்கள் இந்த மழை தொடர்பில் எச்சரிக்கையாக இருப்பது சிறந்தது என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 643ஆக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்று காலை 6 மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் 184 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். சில அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாகவே சில சந்தர்ப்பங்களில் அரிசியை இறக்குமதி செய்ய நேரிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் எழுவது குறித்த பாரிய அனுபவம் விவசாய மக்களுக்கே உள்ளது. விவசாய மக்கள் இந்த அழிவின் போதும் மீண்டும் எழுவார்கள் என்பது குறித்து எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த அழிவு ஏற்பட்டவுடன் விவசாயிகள் பயிரிடுவார்கள், அதில் பிரச்சினை இல்லை. ஆனால் விதை நெல் பிரச்சினை வரக்கூடும் என்று எமது மனதில் முதலில் தோன்றியது. ஆனால் விதை நெல் குறித்து எங்கும் பேச்சுக்களே இல்லை. அதனால் எதிர்காலத்தில் அரிசி பிரச்சினை வரும் என யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அவ்வாறான பிரச்சினை எதுவும் இல்லை. பயிரிடப்படும் அளவுகளில் உள்ள மாற்றங்கள் காரணமாக சில வகைகளை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர வேண்டியுள்ளது. கடந்த நாட்களில் நாம் கீரி சம்பாவை குறிப்பிட்ட அளவு இறக்குமதி செய்தோம். கீரி சம்பா பயிரிடப்படும் அளவு குறைந்ததாலேயே அதனை இறக்குமதி செய்ய நேரிட்டதே தவிர நாட்டில் அரிசி தட்டுப்பாடு நிலவுவதால் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய 27,786 பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் 590 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 14 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் நாட்டின் பிற பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நேற்றைய தினம் பெய்த கனமழையினால் கொழும்பு, பொலனறுவை உள்ளிட்ட சில பிரதேச பகுதிகளில் கனமழை பெய்ததாகவும் அதில் சில பகுதிகள் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.